என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வாழ்க்கை என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தால் உன்னுடைய பெற்றோர் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்தால் போதும். அவர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலும் புரிந்து கொண்டாலும் போதும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை மொத்தத்தையும் நீ புரிந்து கொள்வாய் என் செல்லமே. குற்றம் சொல்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் உன்னை போல இருக்கும் மற்றவர்களை மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம் நீ அவர்கள் மீது செலுத்தும் அன்பாகத்தான் இருக்கும். அந்த அன்பை எல்லோருக்கும் அள்ளிக்கொடு. அதே நேரத்தில் நீ செய்யும் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியம் உனக்குள் இருந்தால், அதை திருத்திக் கொள்ளும் பலமும் உனக்குள் இருந்தால் உண்மையாகவே நீ வெற்றி பெற்று விடுவாய் என் செல்லமே. எதை நீ அதிகமாக விரும்புகின்றாயோ அதைதான் விரைவிலேயே நீ வெறுப்பாய். அப்படித்தான் வாழ்க்கை உன்னை மாற்றிவிடும். உன் வாழ்வானது உன்னுடைய எண்ணப்படிதான் இருக்கப் போகின்றது. அதனால் எப்போதும் உன்னுடைய எண்ணத்தை தூய்மையாக வைத்திருக்கப்பார். என்ன நடந்து விடுமோ என்று சிந்தித்துக் கொண்டே இருப்பதை விட என்னதான் நடக்கும் பார்த்துக் கொள்ளலாம் என்று தைரியமாக இருந்தால் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். வீழ்ந்தால் அனுபவம் என்று நினைத்துக்கொள். எழுந்து நின்றால் வெற்றி உறுதி என்று நினைத்துக்கொள். சொல்லப்படாத உறவுகளும் அன்பும் நட்பும் நன்றியும் மன்னிப்பும் இன்றே சொல்லிவிடு என் செல்லமே. நாளைய நொடி என்ன நடக்கும் என்பதை யாராலுமே உறுதியாக சொல்ல முடியாததுதானே. சின்னஞ்சிறிய தவறுகளுக்கெல்லாம் உறவுகளை விட்டு விலகிச் செல்லாதே என் செல்லமே. நாளை அதுவே கூட பெரிய தவறாக மாறவும் வாய்ப்புள்ளது. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியில்லாமல் சிரிக்கும் சிரிப்பிற்கும் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. மனதிற்குள் வலிகளை சுமந்து கொண்டு வாழ்வில் வெற்றிக்கான வழியை தேடுவதுதானே பயணம் என்கின்ற வாழ்க்கையாக இருக்கின்றது. எப்படி நீ வாழ்கின்றாய் என்று பார்க்கலாம் என்று உன்னை பற்றி நினைப்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்ட முயற்சித்துப்பார். உனக்கு துணையாய் உன்னுடைய பெருமாள் நான் இருந்து உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். உன்னுடைய திறமை மற்றும் முயற்சியின் மீது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் சந்தேகங்கள் வரலாம். ஆனால் உனக்கே உன் மீது நம்பிக்கை இல்லையென்றால் அது உன்னுடைய தோல்விக்கு சமமாகும் என்றெல்லாமே. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகு என்று சொல்லும் நானே உனக்குள் இருக்கும் திறமையும் முயற்சியையும் ஒத்துக்கொள்ள பழகு என்று சொல்கின்றேன். உன்னிடம் நான் அளவுக்கு அதிகமான திறமையையும் முயற்சியையும் கொடுத்து வைத்திருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேற்றத்தோடு வாழத்தான் போகின்றாய். எதற்காகவும் மனம் தளராதே. அனைவரும் அவர்களுக்கு நல்ல உறவினர்களும் நண்பர்களும் அமைய வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர அவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல நண்பனாகவும் உறவாகவும் இருக்க வேண்டும் என்று ஒருவரும் யோசிக்க மாட்டேன் என்கிறார்கள். அதனால்தான் இங்கே பல துன்பங்கள் வருகின்றது. எல்லோருமே இப்படி நல்லபடியாக நினைத்துவிட்டால் எல்லோருமே நல்ல உறவாக இருந்து விடுவார்கள் தானே. உன்னுடைய தவறை நியாயப்படுத்தி உனக்காக பரிந்து பேசும் நண்பனை விட உன்னுடைய தவறை சுட்டிக்காட்டும் நண்பன்தான் சிறந்தவன் என்பதை உணர்ந்து கொள். நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் எல்லாமே கடந்து போகும் என்பதை மனதில் நிறுத்திக் கொண்டு தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். கஷ்டத்தின் பிடியை நான் தளர்த்துகின்றேன், அமைதியை உன் வாழ்வில் கொண்டு வருகின்றேன் என்றெல்லாமே எதற்கும் வருந்தாதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. பிறரைப் போல் நீ வாழ நினைக்காதே. உனக்கான மிகப்பெரிய அற்புதம் வாய்ந்த சந்தோஷம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். அதற்கான ஆரம்பமாக இன்று ஒரு அற்புதமான நிகழ்வை உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற்றப் போகின்றேன். மற்றவர்களிடத்தில் நீ எதையாவது எதிர்பார்த்து கொண்டிருந்தால் கிடைக்கும் விஷயங்கள் உனக்கு துன்பங்களை மட்டும்தான் தரும். வாழ்க்கை என்பது எப்போதும் ஏதாவது ஒன்றை இழக்கச் செய்யும். ஆனால் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஏதாவது ஒன்றை மிகவும் சுவாரஸ்யமாக உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உன்னுடைய பெருமாள் அதை தான் செய்ய போகின்றேன். மற்றவர்கள் உனக்கு செய்யும் துரோகங்களையும் அவர்கள் செய்யும் தவறுகளையும் நீ கொஞ்சம் பொறுத்து கொண்டு போனால் அவர்கள் அதிகமாக ஆடுவார்கள். அதன் பிறகு உன்மீதே பழி போடுவார்கள். எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே அவர்களது செயல்களை தடுத்து நிறுத்திவிடு. காத்திருப்பதும் கடந்து போக பழகுவதும் மௌனமாக உழைப்பதும் தான் வெற்றிக்கான பாதை. இது மூன்றையும் எப்போதும் உன்னுடைய மனதில் நிலையாக நிறுத்திக்கொள். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்றைய சுபதினத்தில் உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழும்படியான செய்தியோடு வந்துள்ளேன். முழுவதுமாக கேள், நிச்சயமாக உன்னுடைய முகம் மலரும். இப்போது உன்னுடைய முறையீடுகள் எல்லாம், உயிராய் நேசித்த உறவுகள் எல்லாம் உதறிச் சென்று விட்டனர். உடல் ஆரோக்கியமின்றி இருக்கிறேன் என்றும், பணப்பற்றாக்குறையோடு போராடிக் கொண்டிருக்கிறேன் என்றும், நீண்ட நாட்களாக காத்திருக்கும் செல்வம் உன்னுடைய கைகளில் சேரவில்லை என்றும் பல பிரச்சனைகளை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கிறாய். நீ கஷ்டத்தை அனுபவித்தாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது உன்னுடைய கர்ம வினைகளின் பலன் என்பதை எப்போதும் மறந்து விடாதே. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்று தீர்மானமாக இருக்க பழகிக்கொள். என்னை சுற்றி என்ன நடந்தாலும், யார் என்னை ஏளனமாக நினைத்தாலும், என் நிலை என்னவானாலும் நான் சிறிதும் கவலை கொள்ள மாட்டேன். என்னுடைய அப்பா என்னோடு இருக்கிறார் என்கின்ற மனதைரியத்தை வளர்த்திக்கொள்.
சதா சர்வ காலமும் நடந்து முடிந்த நிகழ்வுகளையே எண்ணி வருந்திக் கொண்டிருந்தால் எதிர்காலமும் உனக்கு நரகமாகிவிடும். இதன் பிறகு உன்னுடைய எதிர்காலத்தில் நீ எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை சிந்தனை செய். உன்னுடைய ஏமாற்றமான சூழ்நிலையை மாற்றும் வழி என்ன என்பதை யோசி. நடைமுறைக்கு சாத்தியம் என்ன என்பதை பற்றி உன்னுடைய உள்ளத்தில் நான் பேசும்போது சற்று என்னை கவனி. நீ அனுபவித்து வரும் இந்த நிலை சுகமோ துக்கமோ கிடையாது. அது உடலுக்கு உறுதியானது என்றாலும் நீ சிலை, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அது உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த சிலையில் தான் வசிக்கின்றேன். எனவே உன்னுடைய உடல் சார்ந்த விஷயத்திலும் நான் கவனம் செலுத்துவேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு முடிவு கட்டுவேன். ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னிடத்தில் சேர்த்து உன்னுடைய கஷ்டங்களிலிருந்தும் உன்னுடைய துயரங்களிலிருந்தும் நிச்சயமாக நான் உன்னை விடுவிப்பேன். நீ அழைக்கும் போதெல்லாம் உன்னுடைய அருகில் நான் வந்து கொண்டுதான் உள்ளேன். உனக்காக யாரும் இல்லை என்று ஒரு நொடியும் வருந்தாதே. உன்னை பார்த்துக் கொள்வதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் உனக்கு இந்த துன்பங்கள், எதற்கு இந்த துயரங்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. கருமேகம் இல்லை என்றால் மழை இருக்காது, பயிர்கள் முளைக்காது, தாகத்திற்கு அருந்த நீர் கூட கிடைக்காது. ஆனால் மழை பொழிந்தால் எல்லா வளமும் இருக்கும். மழை பொழிந்தவுடன் கருமேகங்கள் கலைந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் துயரங்களும் கார்மேகங்களைப் போல சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவை மகிழ்ச்சி என்கின்ற மழை உன்னுடைய வாழ்க்கையில் பொழிந்த பிறகு கலைந்து போய்விடும். என் அன்பு குழந்தை.